ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, அம்மா உனக்கு அடிக்கடி கூறுவேன், நடக்கும் அனைத்திற்கும் ஒரு காரணம் உண்டு என்று. இந்நேரம் உன் வாழ்க்கையில் பல சந்தர்ப்பங்களில் அதன் உண்மையை நீ உணர்ந்திருப்பாய். அடுத்தவர் பேசும் பேச்சுக்களில் கூட ஒரு அர்த்தம் உள்ளே புதைந்திருக்கும். அதை நீ முதலில் புரிந்து கொள்ளாமல் இருந்திருக்கலாம். ஆனால் சமயம் வரும்பொழுது அதை உணர்ந்து நீ மிகவும் சங்கடத்தில் ஆழ்ந்திருப்பாய். இவ்வளவு நெருக்கமாக இவரை நம்பினோமே, இவரா இப்படி செய்திருக்கிறார், இதற்காகவா அன்று அப்படி பேசினார் என்று உன்னையே வியப்படையச் செய்யும் நிகழ்வுகள் ஏராளமாய் நிகழ்ந்திருக்கும். தங்கமே, மீண்டும் கூறுகிறேன், நடக்கும் அனைத்திற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. எதுவும் காரணமில்லாமல் இல்லை. ஒரு துரும்பு அசைவதற்கு கூட ஒரு காரணம் உண்டு. புரிந்து கொண்டு செயல்படு. நீ எதற்காக இம்மண்ணில் இருக்கிறாயோ, எதற்காக பணிக்கப்பட்டிருக்கிறாயோ அந்த கடமைகளைச் செய்து உன் மனதை எப்பொழுதும் சந்தோஷத்தில் வைத்திரு. அதுதான் நீ செய்ய வேண்டியது. உனக்கு எதிராக எத்தனை பேர் செயல்படுகிறார்கள் என்பதை பற்றி நீ பொருட்படுத்த வேண்டாம். மனதை குழப்பும் பிரச்சனை உனக்கு உண்டு, அது விரைவில் சரியாகிவிடும் என்று மனதில் சொல்லிவிட்டு அம்மாவை உச்சரித்துவிட்டு உன் வேலையை பார். விரைவில் அதிசயம் நடக்கும். ஏற்பட போகும் அதிசயங்களுக்கு நன்றி என்று ஆழமாக சொல்லிக்கொண்டே இருந்தால் போதும். அது எப்படி சரியாகும், சரியாகும் வழிகளை பற்றியெல்லாம் நீ ஆராய தேவையில்லை. உனக்கு ஒரு வழிதான் தெரியும், அல்லது நூறு வழிகள் தெரிந்திருக்கலாம். ஆனால் எனக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் ஆயிரம் வழிகள் தெரியும், கோடி வழிகள் தெரியும். அது சரி செய்துவிடும். உனது வார்த்தைகள் மற்றும் எண்ணங்கள் பிரபஞ்சத்திற்கு கட்டளைகளாக அனுப்பப்பட்டு விரைவில் சரி செய்யப்படும். அம்மா இருக்கிறேன் அல்லவா, கலங்காதே. உன்னை சுற்றி எதிராக நடப்பதை பற்றி கவலைப்படாதே. பயம், குழப்பங்கள் வரும்போது பதட்டம் இல்லாமல் அமைதியாக இருக்க கற்றுக்கொள். நான் மிகுந்த நம்பிக்கையாக இருக்கிறேன். விரைவில் அதிசயம் நடக்கும். ஏற்பட போகும் எல்லா அதிசயங்களுக்கும் நன்றி. இந்த பிரபஞ்சத்திற்கும் என்னை காத்திடும் இந்த சமயபுர மாரியம்மனுக்கும் நன்றி என்று ஆழமாக உன் மனதில் சொல்லிக்கொண்டே இரு.
நிறுத்தாமல் சொல்லிக்கொண்டே இரு. உனது வார்த்தைகள், நம்பிக்கையான உணர்வுகள், சந்தோஷமான எண்ணங்கள் போதும், எல்லாவற்றையும் சரி செய்துவிடும். உனது எண்ணம்தான் உனது வாழ்க்கையை அமைக்கும். எண்ணம் போல் வாழ்வு. தங்கமே, அதிசயம் நடக்கும், எல்லாம் சரியாகிவிடும் என்று நம்பு. அதையே உன் மனதில் திரும்ப திரும்பச் சொல். நடந்தவுடன் ஆழமாக உன் மனதிலிருந்து நன்றி கூறு, அது போதும். உனது நேர்மறையான சக்தி இந்த பிரபஞ்சத்தை காட்டிலும் சக்தி வாய்ந்தது. அதை நீ உணர்ந்து கொள். உனது எண்ணத்தால் எதையும் சாதிக்கலாம் என்பதை உணர்ந்து கொள். உன் எண்ணம் என்ன என்பதை மட்டும்தான் நான் ஆராய்கிறேன். உனது மற்ற வேலைகள், நீ எனக்கு செய்யும் பூஜைகள், எனக்கு இடும் பிரசாதங்கள், உண்டியல் காணிக்கைகள் எதையும் நான் கண்டு கொள்வதில்லை. உன் எண்ணம், சொல், செயல் இவைகளைத்தான் நான் ஆராய்ந்து கொண்டே இருக்கிறேன். அவை நேர்மறையானதாக நல்லதாக இருக்கும் பட்சத்தில் அவை நிச்சயம் உன்னை வந்து சேரும். எண்ணத்தை வலிமைப்படுத்து. தங்கமே, அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.